itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமைக்கான தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தையே. எல்லா மக்களும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ்க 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 வாழ்க. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி, இன்று 27 ஜூலை சனிக்கிழமை, கிருஷ்ணபட்ச சப்தமி, தேய்பிறை 7ஆம் நாள் இன்று வருகிறது. இந்த தினத்தில் ரேவதி நட்சத்திரம் மதியம் 1 மணி வரையில் உள்ளது. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு பிற்பாடு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. 12 ராசி முடிந்து மீண்டும் முதல் ராசி வருவது, அது போன்ற ஒரு அமைப்புக்குரிய ஒரு நாள். ஒரே நாளில் ரேவதி முடிந்து அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இந்த நல்ல நாளில் நல்ல காலம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூரம், சிம்மராசி. இன்றைய தினம் கிரக அமைப்பில் ஒரு வாஸ்துக்குரிய ஒரு நல்ல நாளாகும். அதாவது 27வது நட்சத்திரம் முடிந்து 1வது நட்சத்திரம் வரக்கூடிய ஒரு நாள் என்பதும் ஒரு சிறப்பான நாளாகும். எனவே இன்றைய தினத்தை நாம் சிறப்பாக 12 ராசி நேயர்களும் பயன்படுத்தினால் மிக நல்லது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். அவசரப்பட்டு யாரிடம் வாக்கு கொடுத்து விடாதீர்கள். எதையும் நிதானமாக செய்யுங்கள். தொழிலில் சோர்வும் சில அசிரத்தையும் காணப்படுகிறது. எனவே மெதுவாக நிதானமாக கணக்கு போடுவதிலோ அல்லது பட்டியல் இடுவதிலேயோ பொருட்களை எடுத்து கொடுப்பதிலேயோ சற்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அப்படி நடந்து கொண்டால் இன்று லாபகரமான நாளாக அமையும். தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் தங்களுடைய வேலையில் பொறுமையுடன் நிதானமுடன் நடந்து கொள்ளவும். மீண்டும் இல்லையேல் மீண்டும் மீண்டும் செய்த வேலையே செய்யக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. எனவே பொறுமையுடன் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசிக்கு இன்று தினம் ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே இருப்பார்கள். பதட்டத்துடனும் எந்த வேலையை செய்தாலும் சிறிது அவசரத்துடன் செய்துவிட வேண்டும் என்ற படபடப்புடன் இருப்பார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத நண்பர்களின் வருகை இன்று இருக்கும். எதிர்பாராத நண்பர்களால் உதவியும் கிடைக்கும். அவர்கள் விவசாயிகளாக இருந்தால் தங்களுக்கு தேவையான நெல்லை கொள்முதல் செய்யவோ அல்லது இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற நிலையில் விவசாய வேலைகளை ஆரம்பிக்க ஒரு நல்ல நாள் பார்ப்பதோ சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நன்மை தீமை கலந்த ஒரு நாளாக இது காணப்படுகிறது.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
mithuna rasi அன்பர்கள் இன்று மிகவும் சுறுசுறுப்புடன் செயல்படுவார்கள். சுறுசுறுப்புடன் செயல்பட்டு பொதுவாக கடைசி நேரத்தில் அந்த காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். சற்று இழுபறியாகவே இருக்கும். எந்த செயலை செய்தாலும், அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலை சம்பந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கணக்கில் குறித்து வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, சற்று கடைசி நேரத்தில் தான் அவர்களுக்கு தெளிவு பெறுவார்கள். அதுவரை சிறிது குழப்பம் நீடிக்கும். எனவே எந்த செயலை செய்தாலும் பொறுமையுடன் நிதானமாக செய்தால் இன்றைய தினம் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே சமயம் பிள்ளைகளாலும் நல்ல ஆதாயம், மனைவி மக்களாலும் ஒரு நல்ல வாக்கும் ஒரு அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக மிதுன ராசிக்கு இருக்கிறது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள் இன்று வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ளலாம். ஒரு திட்டமிடுதலுக்குரிய நீண்ட காலமாக திட்டமிடக்கூடிய ஒரு செயலை செய்ய இன்று வெளியூர் சென்றால் பாசிபிளாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் பொதுவாக ஜலராசி, கடகராசி என்பவர்கள் அலைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்கள் ஜலராசி. எனவே அவர்கள் திட்டமிட்டு இன்றைய தினம் வெளியூர் பிரயாணத்தையோ அல்லது அருகிலுள்ள ஊர்களுக்கு சென்று சில காரியங்களை செய்வதில் கவனமாக இருந்தால் அது வெற்றிகரமாக முடியும். அவர்கள் நல்லபடியாக திட்டமிட்டு செயலாற்றுவது இன்றைய தினம் நல்லது.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசியில் செவ்வாயுடைய பார்வை விழுகிறது, சனியின் பார்வையும் விழுகிறது. இன்றைய தினம் அவர்கள் வாகனங்களில் செல்லும்போது சிறிது எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் கட்டிட வேலைகளோ அல்லது குடும்பார்த்தமான ஒரு பணியை செய்ய துவங்கவோ செய்தால் அவர்கள் நல்லபடியாக அதை முடித்து கொடுப்பார்கள். முடிக்கும் நிலைமை வரும். இருப்பினும் அவர்கள் 2 சனி செவ்வாய் பார்ப்பதால் எச்சரிக்கையுடன் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கன்னிராசியில் குரு பார்வை இருக்கிறது, கேதுவும் இருக்கிறது. ஞானமுடன் பேசுவார்கள். ஏற்கனவே நான் சொன்னபடி இன்றைய தினம் அவர்கள் பெருமாள் கோயில் ஆலயத்தில் சென்று வழிபடுவது ஒரு நல்ல மேன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லும். பெருமாள் ஆலயம் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபடுவது சிறப்பு. ஆஞ்சநேயர் ஆலயமாக இருந்தால் துளசி மாலை சாற்றலாம், அல்லது வெத்தலை மாலை சாற்றி, அல்லது வெண்ணெய் சிறிது ஆஞ்சநேயர் நெஞ்சில் தடவி அவர்கள் இன்றைய காரியத்தை ஆரம்பத்தில் செய்தார்களானால் ஒரு நல்ல ஒரு பலன் அவர்களுக்கு கிட்டும். லக்னத்தில் ராசியில் கேது பகவான் இருக்கிறார், குரு பார்வை இருக்கிறார். ஞானமுடன் எதையும் நடந்து பக்குவமாக அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக என்று அமைகிறது.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்கள், இன்று சுக்கிர பகவான் அவருக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் சில மேன்மையை அவர் தருவார். ஆனாலும் இன்றைய தினம் சனிக்கிழமை அவர் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. குறிப்பாக புதிய பொருட்கள் வாங்குவதோ வியாபாரமாக இருந்தால் அதில் முதலீடு செய்வதோ இன்றைய தினம் தவிர்ப்பது சிறப்புக்குரியது. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களும் சிறிது வேலையை தள்ளி போடுவது நல்லது. அதற்காக எந்த வேலையும் உடனுக்குடன் செய்ய வேண்டும். இருப்பினும் நீண்ட திட்டமிடுதல் வேலையோ பெரிய வேலைகளையோ 2 நாட்கள் 3 நாட்கள் தள்ளி போட்டு செய்வது ஒரு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்கள் அருகில் உள்ள கோயிலுக்கோ அல்லது பில்கிரிமேஜ் என்று சொல்லக்கூடிய புனித ஸ்தலங்களுக்கோ செல்லலாம். அவர்கள் நல்லபடியாக திட்டமிட்டு செய்வார்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் சிறிது நேரமானாலுமே அவர்களுக்கு மூட் அவுட் ஆகிவிடும். இது கொஞ்சம் அவர்கள் மனது சஞ்சலம் அவர்கள் லேசாக அவர்கள் கணிந்து கொண்டால் கூட அவர்களுக்கு கொஞ்சம் மனதளவில் சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பார்கள். காரணம், விருச்சிக ராசியில் சந்திர பகவான் நீச்சம், நீச்ச பலனை தரமாட்டார். இருப்பினும் அனுஷ நட்சத்திரக்காரராக இருந்தால் அவர் நட்பு என்ற ஒரு தேவதை அதிபதியாக இருப்பதால் பெரும்பாலும் பாதிப்பதில்லை. இருப்பினும் விருச்சிக ராசி, பொதுவாக விருச்சிக ராசி விசாகம் 4 அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்கள் கொண்ட விருச்சிகத்தில் சஞ்சல மனதுடன் இருப்பார்கள். சந்திரனுக்கு நீச்சம். எனவே விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினம் ஜாக்கிரதையாக இருந்து நிதானமாக நடந்து கொள்வது ஒரு நன்மையை தரும்.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுராசி அன்பர்கள் எந்த செயலையும் செய்தாலும் சிறு வேகமாக செய்வது நல்லது. எடுத்தோம் கவித்தோம் என்று இருக்கவும் செய்ய வேண்டாம். இருப்பினும் இன்றைய தினம் சிறிது வேலையை துரிதமாக செய்வது நல்லது. குடும்பார்த்தமான விஷயங்களில் ஈடுபட்டு அதில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அந்த பிரச்சனைகளை சமாளித்து இன்றைய தினம் வெளிவர என்ன செய்ய வேண்டும் என்று குடும்ப உறுப்பினரோடு கலந்து கொண்டு அதை நீங்கள் திட்டமிட்டு செய்தால் இன்றைய தினம் சுபகாரியமாக அமையும். தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வழக்குகள், அருகில் உள்ள உற்றார் உறவினர்களோ அடுத்த அண்டை வீட்டுக்காரர்களோ தேவையில்லாத வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி என்பவர்கள் பரவாயில்லை, நன்றாகவே உள்ளது. சூரியன் சுக்கிரன் பார்வை இருந்தாலும் மகர ராசிக்குரியவர் தனஸ்தானாதிபதி லக்ன ராசி அதிபதி ரெண்டில் இருக்கிறார். பொருள் வரவு என்று ஏற்றம் பெறும். லாபம், தொழில் லாபம் நன்றாக இருக்கும். தான் செய்யும் தொழிலில் எந்த ஆதாயத்தையும் இவர்கள் அழகாக செய்வார்கள். இன்றைய தினம் அவர்களுக்கு சிறப்புக்குரிய நல்ல நாட்களாக அமையுது.
கும்ப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்காரர்கள் இன்று எச்சரிக்கையுடன், சிறிது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ராசியில் சனி, அவர் மூன்றாம் பார்வையாக செவ்வாய் வீட்டு மேஷத்தை பார்க்கிறார். சிறிது நம்பிக்கையின்மையும் தைரியத்தையும் இழக்கக்கூடிய ஒரு நாள். தன்னை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் தீபமேற்றி வழிபட்டால் நல்லது. அல்லது பெருமாள் கோயிலில் துளசி அர்ச்சனை செய்தாலும் இந்த சனிக்கிழமை அவர்களுக்கு ஒரு ஏற்றமிகு நாட்களாகவே அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசியில் ராகுவும் ராசிக்கு இரண்டில் சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். எனவே மக்களால் ஆதாயம், பூர்வ புண்ணிய பலத்தாலும் முன் செய்த ஒரு கர்ம வினைகளாலும் இன்றைய தினம் ஒரு ஆதாயமும் நல்வரவும் ஏற்படும். அவர்கள் தொழிலில் மேன்மை ஏற்படும் ஒரு சிறப்புக்குரிய நாளாகும்.
சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.